ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கோன்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கோல்டன் கலர் ஸ்பூனு தான் வாங்கியிருக்கோம். நாங்கள் இது இந்த ப்ராடக்ட் எல்லாமே மீஷோலேருந்து தான் வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு பேக்கிங். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு குட்டியாக. மொத்தம் 4 ஸ்பூன் இருந்துச்சு. 4மே வேறு வேறு டிசைனில் இருந்துச்சு. குழந்தைங்கிட்டலாம் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு. பார்க்க கோல்டு மாதிரியே இருந்துச்சு. மொத்தம் 4 ஸ்பூன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது இன்னொரு பார்சல் வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்தால் நம்ம கிச்சனை டெக்கரேட் பண்ணுறதுக்கு குட்டியாக பூச்செடி தான் வாங்கியிருக்கோம். மொத்தம் 4 இருந்துச்சு. ஒயிட்டு, ரெட்டு, அப்புறம் வடாமணி கலர், எல்லோ, 4மே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம கொடுக்குற காசுக்கு அது ஒர்த்தாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வச்சோடனே கிச்சனே சும்மா சூப்பராக மாறிடுச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்க. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் மீஷோவில் வாங்கிக்கோங்க. ஆனால் அந்த எல்லோ கலரில் தான் பூ கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்ற எல்லாத்துலேயும் பூ நிறையா இருந்துச்சு. எல்லோவில் மட்டும் 3-4 பூ தான் இருந்துச்சு. நாங்கள் நல்லா செக் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. டேமேஜ்லாம் எதுவுமே இல்லை, நல்லா வந்துருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பிரிச்சுக்கலாம். இது ஒரு ஆயில் can தான். நாங்கள் ஏற்கனவே பாட்டிலில் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால மறுபடியும் பிளாஸ்டிக்கில் வாங்கியிருக்கோம். 1 லிட்டர். குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. டேமேஜ் எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணி லாக் பண்ணணும். இது யூஸ் பண்ணும்போது ஆயிலும் நிறைய வராது, தேவையான அளவுக்கு தான் வரும். அதனால் நிறைய ஆயில் செலவாகாது. இதோட ரேட்டும் ரொம்ப கம்மி தான். அடுத்தது ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இது என்னன்னா ஸ்ப்ரே, ஆயில் ஸ்ப்ரே. தோசை சப்பாத்திக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. நம்ம மீன் வறுப்போம், சிக்கன் வறுப்போம், எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நிறைய ஆயில் செலவாகாது, நமக்கு நிறைய ஆயில் மிச்சமாகும். சூப்பராக இருந்துச்சு. இதுவும் ஸ்ப்ரே சூப்பராக அடிச்சுது. இது யூஸ் பண்ணும்போது நமக்கு ஆயில் அதிகமாக செலவாகலை, நம்மளுக்கு கொஞ்சமாக தான் ஆயில் செலவாகுது. நீங்கள் ஆயில் கம்மியாக செலவாகணும்னு நினச்சா மறக்காமல் இந்த பாட்டிலை வாங்கிக்கோங்க. ஸ்ப்ரேவும் அடிக்கிறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஆயிலெலாம் எதுவும் லீக்கேஜ் இல்லாமல் நல்லா கொடுத்துருந்தாங்க. சூப்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுல். நம்ம ரொம்ப நாளாக வீடியோக்கு பவுல் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இப்போ தான் வாங்க முடிஞ்சுது. மொத்தம் 3 பவுல் இருந்துச்சு. பேக்கிங்லாம் சூப்பராக தர்மாக்கோல் வச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் கூட பயந்தோம், எப்படி வந்துச்சோ என்னன்னு தெரியலன்ட்டு. பார்த்தா டேமேஜ்லாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. மொத்தம் 3 சைஸ் இருந்துச்சு. இது ஸ்மால் சைஸ், வெயிட்டாக நல்லா கண்ணாடி நல்லா இருந்துச்சு. இது அடுத்த சைஸ். இருக்கிறதுலே இதுதான் நல்லா இன்னும் வெயிட்டாக இருந்துச்சு. இது 3வது சைஸ்.
இது எல்லாத்த விட பெருசு. மொத்தம் 3 சைஸ். இனி வீடியோ எடுக்கிறதுக்கு கண்ணாடி பவுல் நமக்கு வந்துருச்சு. பாருங்கள், மொத்தம் 3 சைஸ். சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு பார்சல் இருக்குது, அதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, நம்ம ரொம்ப நாளாக கிச்சனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம். எல்லாமே அப்படி அப்படியே வச்சுருக்கிறதுனால இப்போ அந்த ஸ்டாண்டு வாங்கியாச்சு. பாருங்கள், உள்ளேருந்து எடுத்துக்கலாம். இதோட ரேட்டும் கம்மி தான். நமக்கு தேவையான மாதிரி அழகாக குட்டியாக வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாருங்கள், மேலே நாங்கள் பூச்செடி வச்சுருக்கோம். ஒரு வழியாக நமக்கு தேவையான எல்லாம் வாங்கியாச்சு. வாங்க, அதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறோன்னு பாருங்கள். ஆயில் கேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். இது 1 லிட்டர் ஆயில் கரெக்டாக இருந்துச்சு இந்த பாட்டிலுக்கு. பாட்டிலை வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு வழியாக சூப்பராக நாங்கள் செட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு கிச்சன். ஃபஸ்ட்லாம் அப்படி இப்படி இருக்கும், இப்போ சூப்பராக மாறிடுச்சு.